பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கும்போது நாம் நினைவில் கொள்ள வேண்டியவை: ஒன்று பகுதி, அந்த பகுதியானது முதல் நிற்கின்ற உறுப்பு. இரண்டாவது விகுதி, இந்த விகுதி என்பது கடைசியில் நிற்கின்ற உறுப்பு. மூன்றாவது இடைநிலை, இந்த இடைநிலை என்பது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். அடுத்து சந்தி, சந்தி என்பது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருகின்ற உறுப்பு. அடுத்து சாரியை, சாரி என்பது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது சாரியை ஆகும். அடுத்து விகாரம், மேற்கண்ட உறுப்புகளில் ஏற்படுகின்ற மாற்றம் விகாரம் ஆகும். சரி, அடுத்து இந்த சொற்களை நாம் எவ்வாறு எளிமையாக பகுபத உறுப்பிலக்கணமாக பிரிப்பது என்பதை இப்போது பார்க்கலாம். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லை இப்பொழுது பார்க்கலாம். படித்தான். இச்சொல்லை பிரிக்கும்போது முதலில் பகுதி சொல்லை பிரிக்க வேண்டும். பகுதி சொல் எவ்வாறு இருக்க வேண்டும்? கண்டிப்பாக கட்டளை பொருள் இருக்க வேண்டும். எனவே இந்த சொல்லில் படி என்று பிரித்தால் அந்த சொல்தான் பகுதியாகும். படி என்று பிரித்த பிறகு இந்த சொல்லினுடைய அடுத்த எழுத்தான இத் என்பதை கவனியுங்கள். இத் என்பது உறுப்பாக வருமா என்று நினைவு கூறுங்கள். இத் என்பது சந்தியாக வரும். ஏனெனில் இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்பது சந்தி எழுத்துக்கள். அடுத்து இத் என்பது இடைநிலையாக கூட வரலாம். ஏனெனில் இடைநிலை என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று வகைப்படும். அதில் இறந்த கால இடைநிலை என்பது இத்து, இட்டு, இரு, இன்னு ஆகும். எனவே இத்து உறுப்பாக வரும் என்பதை உறுதி செய்து கொண்டு அதையும் பிரித்து விடலாம். சரி, அடுத்து படி என்று பிரித்து விட்டோம். அடுத்து எழுத்தான இத் என்பதையும் சேர்த்து பிரித்து படி கூட்டல் இத் என்று பிரித்து விட்டோம். அடுத்து தா என்ற எழுத்தை கவனிக்கவும். தா என்பது உயிர்மெய் எழுத்தாக உள்ளது. எனவே அந்த உயிர்மெய் எழுத்தை பிரித்து கொள்ளவும். தா என்பதை இத்து கூட்டல் ஆ என்று பிரிக்கலாம். இதில் முதலில் உள்ள இத் என்பது உறுப்பாக வரும். எனவே படி கூட்டல் இத்து கூட்டல் கடைசியாக சொன்ன நாம அந்த இத்து, இதை சேர்த்து நாம் என்ன பண்ணியிருக்கிறோம்? இப்போ பிரிச்சிருக்கிறோம். மீதம் இருப்பது என்ன? ஆ கூட்டல் இன்னு. இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து பிரித்தோம்னா ஆண் என்று வரும். எனவே ஆண் என்பது உறுப்பாக வருமா என்று நினைவில் கொள்ளுங்கள். ஆண் என்பது கண்டிப்பாக உறுப்பாக வரும், ஏனெனில் கடைசியில் இருக்குது. எனவே கடைசியாக நிற்கும் உறுப்பு விகுதியாகும். எனவே படித்தான் என்கிற இந்த சொல்லை படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என்று பிரிக்கலாம். இந்த சொல்லுக்கு உறுப்பிலக்கணத்தை இப்பொழுது எழுதலாம்.
முதல் நிற்கின்ற உறுப்பான படி என்பது என்னாகும்? பகுதியாகும். அடுத்து கடைசியில் நிற்கின்ற ஆண் என்பது என்னாகும்? விகுதியாகும். சரி, விகுதி என்பது எதை எதை காட்டும் என்பதை நாம் முன்னரே அறிந்து கொண்டோம். விகுதி என்பது திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். எனவே இங்கு ஆண் என்பது ஆண்பாலை குறிக்கிறது. எனவே விகுதி என்பது ஆண்பால் வினைமுற்று விகுதி ஆகும். சரிங்க. அடுத்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நிற்கின்ற இத் என்பது இடைநிலை ஆகும். இடைநிலை மூன்று வகைப்படும் என்பதை முன்னரே அறிந்து கொண்டோம். இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. இந்த சொல்லில் இத் என்பது எந்த கால இடைநிலை என்றால் இறந்த கால இடைநிலை. எனவே இத் என்பது இறந்த கால இடைநிலை. அடுத்து என்னுடைய அந்த செயலை வைத்து அது எந்த கால இடைநிலை இடம்பெற்றிருக்கு என்பதை நாம் என்ன பண்ணலாம்? அறிந்து கொள்ளலாம். எனவே இடைநிலையான இத்துக்கும் படி என்கின்ற பகுதிக்கும் இடையில் வருவது என்னவென்று அழைக்கப்படும் என்றால் சந்தி ஆகும். எனவே இத் என்பது சந்தியாகும். இவ்வாறு கொடுத்திருக்கிற சொல்லை எளிமையாக பிரித்து அந்த சொற்களுக்குரிய உறுப்பிலக்கணத்தை நாம் எழுதிவிடலாம்.